الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين محمد مصطفى صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, சிலருக்கு சூனியம் செய்யப்பட்டு அவர்களுக்கு அதை மருந்தின் ஊடாக சாப்பாட்டிலோ அல்லது குடிக்கக்கூடிய பானத்திலோ கலந்து கொடுத்து விடுகிறார்கள். அந்த சூனியத்துடைய பொருள் அவர்களுடைய வயிற்றுக்குள்ளாக சென்று தங்கிவிடுகிறது. பிறகு அது வெளியேறுவதே கிடையாது. அந்த சூனியத்துடைய அந்த மருந்தை வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த சூனிய பொருளை எவ்வாறு வெளியேற்றுவது, அது பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அப்போ இந்த சூனியத்துடைய பொருள் வயிற்றில் இருக்கும் பொழுது ஷைத்தான் அவங்கள வந்து ஆப்ரேட் பண்ணுவான். ஷைத்தான் நிரந்தரமாக அங்கே தங்கிடுவான். சில பேருக்கு சூனியத்துடைய பொருள் வயிற்றில் இருக்கும் பொழுது திடீரென்று அதிகமாக பசி எடுக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் பசி அடங்கலைன்னு சொல்லுவாங்க. ஒல்லியாக இருப்பாங்க. ஆனால் நான்கு பேர் ஐந்து பேர் சாப்பிடக்கூடிய சாப்பாடை அவர்கள் ஒருவர் மட்டுமே சாப்பிடுவாங்க. ஆனால் எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி அடங்கலைன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமாக உண்ண ஆரம்பித்து விடுவார்கள். மாமிசம் சாப்பிடாதவர்கள் மாமிசம் சாப்பிடுவது, அளவுக்கு மீறி சாப்பிடுவது, நேரம் பா நேரம் காலம் பார்க்காமல் சாப்பிடுவது போன்ற செயல்களிலே இறங்க ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு சில பேருக்கு வந்து இப்படி பசி எடுக்காது, ஆனால் அடிக்கடி வயிற்று வலி எடுக்கும், மயக்கம் ஏற்படும், இப்படியான சில உபாதைகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பிறகு குடும்பத்திலே வரக்கூடிய பிரச்சனைகள், கெட்ட கனவுகள், இப்படியான பல ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அருகாமையில் யாரோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி, அவங்க வயிற்றுக்குள்ளே ஏதோ ஓடுற மாதிரி, நகர்ற மாதிரியான பல விஷயங்கள் எல்லாம் அவர்கள் பார்க்க வாய்ப்புண்டு. இதில் ஏதாவது ஒரு வகை, எந்த வகையாக இருந்தாலும் சரி, சூனியத்துடைய பொருள் அந்த மருந்து வயிற்றுக்குள் இருக்கிறது என்றால் அதை எவ்வாறு வெளிப்படுத்துவது என்று பார்க்கும் பொழுது, ஜின்னை எவ்வாறு வீட்டை விட்டும் உடலை விட்டும் வெளியேற்றுவது என்பது பற்றிய ஒரு வீடியோவை நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ருக்கையாவை ஓத வேண்டும். பிறகு சூனியத்தை உடைக்கக்கூடிய ருக்கையாக்களையும் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த ருக்கையா ஓதப்பட்ட இந்த தண்ணீர் சுமார் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் ருக்கையா செய்யப்பட்ட அந்த ருக்கையாவுடைய மந்திரிக்கப்பட்ட தண்ணீரை வைத்து கொள்ள வேண்டும். பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்றால், பூந்தி கொட்டை என்று நாட்டு ம மருந்துகள் விற்கக்கூடிய கடைகளிலே கிடைக்கும். சந்தைகளிலே செ சென்றீர்களே ஆனால் அங்கு குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் விற்பனை செய்வார்கள் அல்லவா, அந்த கடைகளிலே நீங்கள் போனீங்கன்னா இதெல்லாம் கிடைக்கும். ஆக அந்த கடையில் போயிட்டு பூந்தி கொட்டை என்ன கேளுங்க. அந்த பூந்தி கொட்டை வந்து ஒரு ஏழு கொட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கொள்ள, ஒற்றைப்படையில் வாங்கிக்கிடுங்க. அந்த ஏழு கொட்டைகளை வாங்கி கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் வந்து உங்களுடைய வீட்டு ஸ்டவ்வில் தண்ணீர் ஒரு இரண்டு செம்பு அளவு தண்ணீரை ஊற்றி கொள்ளுங்கள். அல்லது மூன்று செம்பு அளவு தண்ணீர் ஊற்றினாலும் பரவாயில்லை. ஒரு ஐந்து கிளாஸ் தண்ணீர் அளவு ஊற்றி கொள்ள வேண்டும்.
இன்னும் தெளிவாக விளக்கம் சொல்வதாக இருந்தால் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை வந்து ஊற்றிக்கிறோங்க. சரிங்களா? ஊற்றிக்கிட்டு அந்த தண்ணியில் ஏழு பூந்தி கொட்டையை போட்டுருங்க. பிறகு ஸ்டவ்வை நீங்கள் ஆன் செய்துவிட்டு நன்கு கொதிக்க விடுங்க. அடுப்பை எரிய வைத்துவிட்டு நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். நன்கு கொதிக்க ஆரம்பித்து அந்த பூந்தி கொட்டை குழைந்து தண்ணீரில் நன்கு பிசு பிசுவென்று அப்படியே அது குழைந்து போய்விட வேண்டும். அந்த அளவிற்கு கொதிக்க வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரமாவது மூன்று மணி நேரமாவது அதை கொதிக்க வைக்க வேண்டும். குறைந்தபட்சம் ரெண்டு மணி நேரமாச்சும் கொதி கொதிக்க வைக்க வேண்டும். பின்னர் குலை குலை என்று ஆகிவிட்ட அந்த பூந்தி கொட்டை கொதிக்க வைக்கப்பட்ட அந்த சுடு தண்ணீரை வடிகட்டி வைத்து கொள்ளுங்கள். வடிகட்டி வைத்துக்கொண்டு பிறகு ருக்கையா செய்யப்பட்ட அந்த தண்ணீரை முழுவதுமாக அந்த வடிகட்டப்பட்ட அந்த பூந்தி கொட்டையுடைய தண்ணீரிலே கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு விட்டு ஒவ்வொரு கிளாஸாக அந்த பூந்தி கொட்டையுடைய தண்ணீரை ஊற்றி பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால் குடிக்க வேண்டும். மிக கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வேகமாக கசாயம் குடிப்பதை போன்று நினைத்து கொண்டு வேகமாக குடித்து விட வேண்டும். அனைத்து தண்ணீரையும் ஒன்றாக குடித்து விட வேண்டும். குடித்த பிறகு அவர்களுக்கு வாந்தி வரும். அவர்கள் முடிந்த அளவிற்கு வாந்தி எடுத்து விட வேண்டும். இப்படியாக தொடர்ந்து ஒரு வாரம் அவர்கள் செய்ய வேண்டும். அவ்வாறு அவ்வாறு அவர்கள் செய்து வருவார்களே ஆனால் எப்பேற்பட்ட சூனியமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட மருந்தாக இருந்தாலும் வயிற்றிலிருந்து வெளியேறி வந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் சூனியம் வந்து கிளியர் ஆகிடும். அது இது வந்து யாருடைய வயிற்றில் மருந்து இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த ரூல்ஸ். அவர்கள் மட்டுமே இதை பின்பற்ற வேண்டும். இந்த முறையிலே அவர்கள் ருக்கையா ஓதி பார்த்து கொள்ள வேண்டும். பின்னர் அவர்களுக்கு வாந்தி வருகின்ற சமயத்தில் ஓதி பார்க்கக்கூடிய அந்த இமாம், அந்த ராக்கி என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் வாந்தி எடுக்குகின்ற அந்த சமயத்திலே முதுகில் கை வைத்து பிஸ்மில்லாஹி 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 என்று சொல்லி முதுகில் லேசாக தட்டி கொண்டே இருக்க வேண்டும். அப்படியா இருக்கும் பொழுது முற்றாக அந்த மருந்து வயிற்றை விட்டு வெளியேறி வாந்தி வழியாக வந்துவிடும். இப்படியாக ஒரு வாரம் தொடர்ந்து ருக்கையா ஓத வேண்டும். அந்த ருக்கையாவிலே சூனியத்தை உடைக்கக்கூடிய ருக்கையாவையும் ஓதிக்கொள்ள வேண்டும். ஷைத்தானை விரட்டுகின்ற ருக்கையாக்களையும் ஓதிக்கொள்ள வேண்டும். பின்னர் அந்த ருக்கையா ஓதப்பட்ட தண்ணீரை கொதிக்க கொதிக்க வைக்கப்பட்ட அந்த கொதிக்க வைக்கப்பட்டு வடிகட்டப்பட்ட அந்த பூந்தி கொட்டையுடைய தண்ணீரிலே ருக்கையா தண்ணீரை கலந்துவிட்டு பிறகுதான் குடிக்க வைத்து அதை வாந்தி எடுக்க செய்ய வேண்டும். இவ்வாறு ஒரு வாரம் தொடர்ந்து செய்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் சூனியத்துடைய அனைத்து பொருட்களும் வை வயிற்றை விட்டு வெளியேறி முற்றாக வெளியேறிவிடும். அவர்களுக்கு ஷிஃபா பரிபூரண நிவாரணம் கிடைத்துவிடும்.